கமலஹாசன் வழியில் சிவகார்த்திகேயன். அந்த அளவுக்கு சிவகார்த்திகேயன் உயர்ந்துட்டாரா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாண்டிராஜ் தான் சிவகார்த்திகேயனை சினிமாவில் அறிமுகப்படுத்தினார், தனுஷ் அல்ல. தனுஷோட வெல்விஷஸ் என்ன சொன்னாங்கன்னா, தனுஷ் தான் சிவகார்த்திகேயன் வளர்ச்சிக்கு காரணம் என்று சொன்னார்கள். அதையும் சிவகார்த்திகேயன் மறுக்கல். தனுஷ் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொன்னார். இன்னும் சில ஆண்டுகளில் என்னை ஓவர்டேக் செய்வார் சிவகார்த்திகேயன் சொன்னார். அந்த பெருந்தன்மை தனுஷிடம் இருந்தது. எவன் அட்வைஸை கேட்டாலும் தெரியல, திடீர்னு சொந்த படம் எடுத்தார். சிவகார்த்திகேயனும் யோகி பாபுவும் அமெரிக்கா போனாங்க, படம் அற்ற ஃப்ளாப். அப்போ விடுதலை வரல, நல்லா கேட்டுங்க. விடுதலை படம் வந்து வெற்றியடைவதற்கு முன்னாடியே சூரிய கதாநாயகனா போட்டவர் சிவகார்த்திகேயன். இது சரியா என்று சிலர் கேட்கிறார்கள். ஏப்பா உன்னை உருவாக்குனது பாண்டியராஜ் தானே, உன்னை உருவாக்குனது தனுஷ் தானே என்று கேட்கிறார்கள். உண்மைதான். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Recent Voice சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் தகவல்களை சொல்வதே. கமலஹாசன் வழியில் சிவகார்த்திகேயன். அந்த அளவுக்கு சிவகார்த்திகேயன் உயர்ந்துட்டாரா என்று கேட்டால் இல்லைதான். கமலஹாசனும் பட்டாம்பூச்சி படத்தில் நடிக்கும்போது புதிய கதாநாயகன் தான். அவர் சம்பளம் எவ்வளோ என்ன தெரியுமா? ஐயாயிரம் ரூபா தான் கொடுத்தாரு பேராசிரியர் பிரகாசம் கமலஹாசனுக்கு. ஏன்னா முதல் கதாநாயகன் கமலஹாசன் உணர்ச்சி வசப்பட்டு விட்டார், கொடுத்ததை வாங்கி கொண்டார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சிவகார்த்திகேயன் எந்தவித பின்புலம் இல்லாமல் அஜித் பாணியில் சினிமாவில் கதாநாயகன் ஆனவர். ஆனால் அவற்றை ஏற்கனவே பொட்டென்ஷியாலிட்டி, திறமைகள் களஞ்சியம் சிவகார்த்திகேயன். ஏன்னா இன்றைய அளவில் சிவகார்த்திகேயன் இடத்தை விஜய் டிவியில் நிரப்ப ஆள் இல்லை. இதை விஜய் டிவியே ஒத்துக்கொள்கிறார்கள். ஆரம்பத்தில் விஜய் டிவியில் தொகுப்பாளராக தான் பயணத்தை ஆரம்பித்தார். அதற்கப்புறம் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தார். கேள்விகள் கேட்கும்போது சினிமா பிரபலங்கள் எல்லோருமே எங்கேருந்து இவன் இந்த கேள்வியெல்லாம் பிடிச்சான் அப்படி என்று கமலஹாசனையே மிரள வைத்தார் சிவகார்த்திகேயன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மெரினா படத்தில் அறிமுகமானார் சிவகார்த்திகேயன். நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாண்டிராஜ் தான் சிவகார்த்திகேயனை சினிமாவில் அறிமுகப்படுத்தினார், தனுஷ் அல்ல. சிவகார்த்திகேயன் நடித்த அந்த மெரினா படம் சூப்பர் ஹிட்டாக போச்சு. பட்ஜெட் படத்தில் லாபம் கொடுத்த படம் லாபம் கொடுத்த படம். இந்த அடிப்படையிலே தனுஷ் மனைவி சிவகார்த்திகேயனை தேர்ந்தெடுத்தார் தனுஷ் தோழனாக. அந்த படத்தில் தனுஷோட முழுக்க படத்தில் ட்ராவல் பண்ணுவார் சிவகார்த்திகேயன். எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தார். அதற்கு பிறகு சிவகார்த்திகேயன் மளமளமளவென்று உயர்ந்தார்.
எந்த ஒரு நடிகனும் கண்டிப்பாக ரெண்டு திறமை வேணும். ஒன்று பாத்திரத்தை புரிந்து கொண்டு நடிக்கக்கூடிய திறமை, இன்னொன்று கதையை தேர்வு செய்கிற ஒரு திறமை. பல கதாநாயகர்கள் மார்க்கெட் இல்லாமல் போன காரணம் கதையை தேர்வு செய்கிற திறமை இல்லாததுதான். அந்த அடிப்படையில் சிவகார்த்திகேயன் கதையை மிகச்சிறப்பாக தேர்வு செய்தார். அதேமாரி சத்யராஜ அப்பாவா போட்டார் கதாநாயகி. எல்லா படங்களுமே சக்ஸஸ், அதில் எந்தவித இதுவுமே இல்லை. மெல்ல மெல்ல கோடிகளில் சம்பளம் வாங்குகிற நடிகராக உயர்ந்தார். அப்போ நிறைய பேர் தனுஷோட வெல்விஷஸ் என்ன சொன்னாங்கன்னா, தனுஷ் தான் சிவகார்த்திகேயன் வளர்ச்சிக்கு காரணம் என்று சொன்னார்கள். அதையும் சிவகார்த்திகேயன் மறுக்கலை. எல் அந்த நேரத்தில் அவர் அப்கமிங் ஹீரோ, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், எல்லாரையும் புகழணும், இல்லைன்னா தூக்கி போட்டு மீச்சி பூமிக்குள்ளே தள்ளிடுவாங்க. அந்த அடிப்படையில் அவர் இருந்தார். அதேமாதிரி விஜய் டிவி பேட்டியிலும் தனுஷ் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொன்னார். இன்னும் சில ஆண்டுகளில் என்னை ஓவர்டேக் செய்வார் சிவகார்த்திகேயன் சொன்னார். அந்த பெருந்தன்மை தனுஷிடம் இருந்தது. அதான் உண்மை. இன்றைக்கு ரஜினிகாந்த், விஜய், அஜித், அடுத்து யாருன்னா கமலஹாசன் கிடையாது, சிவகார்த்திகேயன் தான். ஏன்னா சிவகார்த்திகேயன் படங்களுக்கு ஆண் ரசிகர்கள் அதிகம், பெண் ரசிகர்கள் அதிகம், குறிப்பாக குழந்தைகள் ரசிகர் அதிகம். இந்த பேட்டர்ன் யாருடைய பேட்டர்ன்னா விஜய் பேட்டர்ன். விஜய் படத்தில் எல்லா படத்துலையும் குழந்தைகளுக்கென்று சில காட்சிகளை வைப்பார், ஒரு பாட்டு கூட வச்சுருக்காரு. அதனால தான் அவருடைய படங்கள் எல்லாரையும் சென்று சேர்ந்தன. அந்த அடிப்படையில் சிவகார்த்திகேயன் அப்படி கொஞ்சம் ரஜினி ஸ்டைலை காப்பி பண்ணுவார், கொஞ்சம் விஜய் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுவார். அதுக்கப்புறம் இப்போ அவருக்கென்று ஒரு தனி பாணியை கிரியேட் பண்ணி விட்டார் சிவகார்த்திகேயன். ஒரே ஒரு தப்பு பண்ணார், எவன் அட்வைஸை கேட்டாலும் தெரியல, திடீர்னு சொந்த படம் எடுத்தார். சிவகார்த்திகேயனும் யோகி பாபுவும் அமெரிக்கா போனாங்க, படம் அற்ற ஃப்ளாப்பு. அமெரிக்காவோ அல்லது வெளிநாடோ பெரிய அற்ற ஃப்ளாப்பு. அதில் நிறைய பன்னெண்டு கோடி ரூபா கிட்ட நஷ்டமாகிவிட்டது. அது பெரிய சிக்கல், அதெல்லாம் விட்டுருங்க. இப்போது கமலஹாசனை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் அவருடைய பாணியிலே பயணிக்கிறாருன்னு சொன்னது காரணம் என்னென்னா, சினிமாவில் கமலஹாசன் மற்ற நடிகர்களுக்கெல்லாம் விதி விலக்கு. சினிமாவில் சம்பாதிச்சதை அது நடித்து சம்பாதிச்சாலும் சரி, படத்தயாரிப்பில் சம்பாதிச்சாலும் சரி, மறுபடியும் படத்தயாரிப்பிலே போடக்கூடிய ஒரே நடிகர் யாருன்னா கமலஹாசன் தான். ரிஸ்க் எடுப்பார். இன்னும் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் மூன்று படங்கள் வெளியாகலை, அதுக்கெல்லாம் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் யோசிச்சு பாருங்க.
கமலஹாசன் மட்டும் லிமிட்டாக சொந்த படங்களை தயாரிச்சுக்கிட்டு வெளி படங்களுக்கு நடிக்க ஆரம்பித்தால் அவருக்கு இன்றைக்கி பல ஆயிரம் கோடி இருக்கும். அவ்வளோ சம்பாதிச்சார். அவ்வளோத்தையும் சினிமாவிலே போட்டார். சினிமாவில் ரிஸ்க் எடுத்ததின் காரணமாக பல படங்கள் தோல்வி அடைந்தன. அதனால் பெரிய அளவுக்கு அவர் கடனாளியாக தான் இருந்தார். விக்ரம் படம் தான் அவர் ஒரு ஸ்டாண்டர்டு தயாரிப்பாளரை மாற்றிச்சு. அதே மாதிரி சிவகார்த்திகேயனை இப்போது வெளி நடிகர்களை வைத்து நல்ல கதையை தேர்ந்தெடுத்து அது பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி தயாரிக்கிறார். சிவகார்த்திகேயன் தயாரித்து சூரி கதாநாயகனாக நடித்து வினோத்ராஜ் என்ற புதிய இயக்குனர் இயக்கும் படம்தான் கொட்டுக்காளி. இந்த வினோத்ராஜ் யாருன்னா கூழாங்கல் என்ற ஒரு படத்தை தயாரித்தவர். சும்மா சொல்லக்கூடாதுங்க, கூழாங்கல் படத்தை நானும் பார்த்தேன். வாழ்வியலை அப்படியே படமாக்கியிருந்தார். படம் ஓடலை, அது வேறு விஷயம். ஆனால் பேர் எக்கச்சக்கமான பேர். நான்லாம் ஒரு நிமிஷம் கூட தூங்கலை. வினோத்ராஜ் எழுதி இயக்கி கூழாங்கல் படம் அந்த அளவுக்கு பிரமாதமான வாழ்வியல் படம். அந்த வினோத்ராஜை பற்றி சிவகார்த்திகேயன் யாரோ சொல்லியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் கூப்பிட்டு கதை கட்டிருக்காரு. கொட்டுக்காளி என்ற கதையை சொல்லியிருக்கிறார். அந்த படத்துக்கு சூரி கதாநாயகனாக தேர்வு செய்திருக்கிறார் சிவ சிவகார்த்திகேயனும் இயக்குனர் வினோத்ராஜும். அப்போ விடுதலை வரல, நல்லா கேட்டுக்குங்க. விடுதலை படம் வந்து வெற்றியடைவதற்கு முன்னாடியே சூரிய கதாநாயகனாக போட்டவர் சிவகார்த்திகேயன். அதற்கு பிறகு சூரியுடைய ரேஞ்ச் எங்கேயோ போயிடுச்சு. ஆனால் இது வந்து ஒரு மாஸ் ஹீரோ படம் பற்றிய மாஸ் ஹீரோ பற்றிய படம் அல்ல, காளியுடைய பக்தன். அந்த காளியை பற்றி ஹோம்ஒர்க் பண்ணி படத்தை தயாரிச்சிருக்கார் வினோத்ராஜ். அந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் நடந்தது. அந்த இசை வெளியீட்டு விழாவில் சிவகார்த்திகேயன் பேசும்போது உள்ளத்தை திறந்திருக்கிறார். என்ன சொன்னார்னா, என்னைய அவர் உருவாக்குனார் அவர் உருவாக்குனாருன்னு சொல்கிறாங்க, அதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. நிறைய பேர் அதை பற்றி பேசிட்டாங்க, ஆனால் மறுபடியும் நான் அதை பற்றி பேச விரும்பலை என்று சொல்லியிருக்கிறார். இது சரியா என்று சிலர் கேட்கிறார்கள். ஏப்பா உன்னை உருவாக்குனது பாண்டியராஜ் தானே, உன்னை உருவாக்குனது தனுஷ் தானே என்று கேட்கிறார்கள். உண்மைதான். ஆனால் இந்த இடத்துல கமலஹாசன் சொன்ன ஒரு விஷயத்தை நான் நினைவு கூற விரும்புகிறேன். கமலஹாசன் உருவாக்குனது யார்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இயக்குனர் எம்எம் பால பாலச்சந்தர். பாலச்சந்தர் தான் கமலஹாசனை உருவாக்குனார். கமலஹாசனுடைய திறமையை அவருடைய பாத்திரங்கள் மூலம் வெளிக்கொண்டு வந்தவர் பாலச்சந்தர். அதில் கமலஹாசனுக்கு எந்த சந்தோ சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு முறை என்ன பண்ண பத்திரிகையாளர் கேட்டாங்க, நீங்கள் என்ன பாலச்சந்திரன் ஒதுக்குற மாதிரி தெரியுது, அவர் தானே உங்களை உருவாக்குனார் அப்படி என்று சொன்னதும் யதார்த்தமாக ஒரு ப பதிலை சொன்னார் கமலஹாசன். அது எனக்கு மிகவும் பிடித்தது. ஏப்பா நான் வந்து எல்கேஜி படிக்கும்போது எனக்கு வாத்தியார் பாலச்சந்தர், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ நான் யார்?
அப்போ பத்திரிகையாளர் சொன்னார், நீங்கள் சினிமாவில் பல பட்டங்கள் வாங்கியவர், தெரியுதா? அப்போ என்ன அர்த்தம்? எல்கேஜி வாத்தியார் எல்கேஜி வாத்தியார் தான், அவர் எனக்கு படித்து கொடுத்தவர் தான். அதுக்காக எனக்கு முழு குரு எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். உண்மை தானே இது? எல்கேஜியில் ஏபிசிடி எஃப்ஜிஹெச் சொல்லி கொடுத்துருப்பாரு. இப்போ அவர் பிஹெச்டியெல்லாம் தாண்டிட்டார் கமலஹாசன். கமலஹாசன் ஒரு கட்டத்தில் நான் இயக்க முடியாது என்று சொல்லி கமலஹாசனை வைத்து படம் தயாரித்த பாலச்சந்தர் அந்த இயக்கும் பொறுப்பை எஸ்பி முத்துராமன்ட்ட கொடுத்தாரு. ஏன் தெரியுமா? கமர்ஷியல் ஹீரோ, அதுவும் வந்து ஆக்ஷன் ஹீரோ படத்தை வந்து கமலஹாசன் கே பாலச்சந்தர் இயக்க மாட்டார். அவர் எழுதிய படங்களுக்கான ஹீரோக்களை தேடி படம் எடுத்துக்கிட்டு இருந்தாரே தவிர அவர் ஆக்ஷன் படங்களை இயக்கியதில்லை. அதில் பாலச்சந்தருக்கு உடன்பாடும் இல்லை. அதனால் நடிப்பில் ஆக்ஷன் ஹீரோ ஆன பிறகு கமலஹாசனை வைத்து பாலச்சந்தர் சொந்த படம் எடுத்தார். அந்த படத்தை தயாரி அந்த படத்தை இயக்கியவர் எஸ்பி முத்துராமன். ஏன்னா எஸ்பி முத்துராமன் கொஞ்சம் பாலச்சந்திரன் இந்த க கமலஹாசனை சின்ன வயசுலேருந்து பார்த்துருந்தார். அவருடைய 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 மோட்டிவேஷன் தெரியும், அதே மாதிரி அவருடைய மூடும் தெரியும். அதனால் பா எஸ்பி முத்துராமன் பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் படங்கள் அதிகமாக இயக்கியிருக்காரு, கமலஹாசன் படங்களும் அதிகமாக இயக்கியிருக்காரு. அதனால தான் சொல்கிறேன், ஒரு படத்தில் அறிமுகப்படுத்தின உடனே உடனே அவங்க தான் எல்லாமே ஆயிருமா? ஏங்க, நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் சிவாஜி கணேசன் தான் பராசக்தியில் கதாநாயகன் சொன்னார். ஏவிஎம் எதிர்ப்பும் எதிர்ப்புக்கு மீறி இல்லை இல்லை கணேசன் தான் கதாநாயகன் சொன்னார். அதுக்காக ஒவ்வொரு தீபாவளி என்றும் வேலூருக்கு போய் நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியாருக்கு மரியாதை செலுத்தி விட்டு காலில் விழுந்து ஆசி வாங்குவார் சிவாஜி கணேசன். ஆனால் அதே சமயத்தில் பெருமாள் முதலியார் இல்லைன்னா இன்னொரு ஆனந்த முதலியார் வர போகிறாரு, வந்து சிவாஜி கணேசன் நடிச்சிட போகிறாரு. அவருக்கு விதி நல்லா இருந்தது, நடிகர் ஆனார். அது உடனே பெருமாள் முதலியார் தான் சிவாஜி கணேசனை உருவாக்குனாரு அப்படின்னு சொன்னால் தப்பு தானே அது? அது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம், அதான் உண்மை. அதனால் இது எவ்வ தனுஷ் ரசிகர்கள் எவ்வளவோ வலைதளங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க, விஜய் டிவியில் பேசுனதெல்லாம் திருப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் பார்க்கத்தான் செய்தேன். இதெல்லாம் சகஜம். காய்ச்ச மரத்தில் தான் கல்லடி கொள்ளும், பழமே இல்லாத மரத்தில் கல்லடி விடுவாங்களா? அதுக்கப்புறம் அவர் சொன்னதை தான் பார்க்கணும். சிவார்த்தின்னு சொல்லியிருக்காரு, கொட்டுக்காளி படம் என்னுடைய முதலீட்டை திருப்பி தருமையானால் இதே வினோத்ராஜை வச்சு மறுபடியும் படம் இயக்குவேன், சொந்த படம் தயாரிப்பேன். ஒருவேளை கொட்டுக்காளி படம் அபரிமிதமான லாபத்தை தந்தால் இன்னும் இரண்டு மூன்று புதிய இயக்குநர்களின் நல்ல கதைகளுக்கு சினிமா வடிவம் கொடுப்பேன்.
சொல்லி சொல்லியிருக்காரு சிவகார்த்திகேயன். இதை வரவேற்கணுமா இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் சினிமாவில் சம்பாதிக்கிறாங்க. சினிமாவில் சம்பாதிச்ச பணம் அத்தனையும் சினிமாவில் முதலீடு செய்கிறாங்க. சினிமா இப்போது சீனித்து போயிருக்கிறது. சினிமா சூதாட்டமாகிவிட்டது. படங்கள் போடவே இல்லை. இந்தியன் டூ பார்ட்டே க்ளோஸு. இப்படிலாம் பேசுகிற சமயத்தில் ரிஸ்க் எடுத்து தன்னை வாழ வைத்த சினிமாவுக்கு நான் செய்கிற உதவி இதுதான் சொல்கிறாரு சிவகார்த்திகேயன். பாராட்டம்னா இல்லையா? எனவே இந்த விஷயத்தில் சிவகார்த்திகேயனுக்கு என்னுடைய ஆதரவு மட்டுமில்லை, உங்களுடைய ஆதரவும் முழுமையாக தேவை. நான் இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. ஏன்னா சிவகார்த்திகேயன் சொன்னது தவறே அல்ல. ஒவ்வொரு இயக்குனரும் உங்களை செதுக்குறாங்கங்க. ஒவ்வொரு நடிகனையும் ஒவ்வொரு இயக்குனரும் அந்தந்த படத்தில் செதுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் உருவாகிறாரு. விஜய் டிவி இல்லைன்னா சிவகார்த்திகேயன் வந்திருக்க வந்திருப்பாரான்னு கேட்க முடியுமா? விஜய் டிவி இல்லைன்னா ஜெயா டிவி, ஜெயா டிவி இல்லைன்னா ராஜ் டிவி, இல்லைன்னா சன் டிவி, அப்படி தானே போயிட்டு இருக்கோம். ஒருவனுடைய திறமையை முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. அந்த முன்னேற்றம் அவனுக்கு வந்து தான் தீரும்னா கண்டிப்பாக வரும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஏன்னா அவர் நேரம் நல்லா இருக்குது. இன்றைக்கி சிவகார்த்திகேயனுடைய நேரம் நன்றாக இருக்கிறது. சிவகார்த்திகேயனை பாராட்டுறதுக்கு ஒரே காரணம், அவர் சம்பாதித்த பணத்தை மீண்டும் சினிமாவிலேயே முதலீடு செய்கிறார். வாழ்க வளமுடன். நேயர்களே, இது போன்ற யதார்த்தமான விமர்சனங்களுக்கு Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.